அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூஏஇல எழுபத்தஞ்சு வருஷமாக இல்லாத மழை, அதுவும் ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததை பற்றி கண்டிப்பாக எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. நான் இருக்கக்கூடிய இடத்துல பெருசாக எந்த ப்ராப்ளமும் இல்லை, தண்ணியும் கட்டலை. பட் நிறைய இடங்கள்ல நிறையா தண்ணி கட்டி வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்த மாதிரிலாம் நானுமே நியூஸ்லாம் கேள்விப்பட்டேன், பார்க்கவும் செஞ்சேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிச்சு இல்லையா, அந்த அன்னைக்கு எடுத்தது. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் ரோட்டில் வந்து அவ்வளோலாம் தண்ணி இல்லை இல்லையா. இது வந்து நான் மழை நிற்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ அந்த அளவுக்கு இங்கே பாதிப்பு இல்லை. பட் ஹஸ்பண்ட் வந்து காலையில் போகும்போது இவ்வளோ பெரிய மழையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போகலை. பட் வரும்போது ரொம்பவே சிரமப்பட்டு தான் வந்தாங்க. ஏன்னா அவங்க ஆஃபீஸ் சைடெலாம் வந்துட்டு நிறையாவே தண்ணி கெட்டியிருந்திருக்கு. ஸோ வரையிலேயே வந்துட்டு மணி ஒரு ஏழு பத்து கிட்ட ஆயிடுச்சு. வர்றதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தேன். குயிக்காக பண்ணணும், அது மழை டைமில் பண்ணணும் அப்படின்னா நம்ம மைண்டுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது வந்து இந்த வெங்காய பக்கோடா தான் இல்லையா. ரமலான் ப்ரீ ப்ரிப்ரேஷனில் வந்துட்டு இந்த பக்கோடா மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன், பஜ்ஜி போண்டா மிக்ஸு. ஸோ அதை வச்சு டக்குன்னு ஒரு வெங்காய பக்கோடா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டீ வந்துட்டு ஆல்ரெடி போட்டுட்டேன். ஏன்னா எப்போவுமே ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவாங்க, அந்த நேரத்தில் நான் போட்டுட்டேன். பட் ரொம்ப தண்ணிக்குள்ளே சிரமப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ டீ வந்துட்டு ஆல்ரெடி போட்டு வச்சாச்சு. நான் வந்து வெங்காய பக்கோடாக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தான் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். மாவு வந்துட்டு லைட்டாக பெரட்டினாப்பில் இருக்கணும், அப்போ தான் இது வந்துட்டு கிறிஸ்பியாக இருக்கும். சலசலன்னு நம்ம தண்ணியாக ஆக்கிட்டோம் அப்படின்னா எண்ணெய் நிறைய உறிஞ்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, மொறு மொறுன்னு வராது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவேன். அன்றைக்கி பேஞ்ச மழை வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து சொல்கிற வரைக்கும் எனக்கு வந்துட்டு பெருசாகவே எதுவும் தெரியலை. ஏன்னா நான் இருந்த இடத்துல அந்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரியல. அவங்க வந்து தான் சொல்கிறாங்க நிறைய இடத்துல தண்ணி கட்டி கிடக்கு, கார் போக முடியலை, மெட்ரோ நிப்பாட்டி வச்சுட்டாங்க, பஸ்ஸு போகலை அப்படிங்கிற மாதிரிலாம். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, அப்போ இந்த அளவுக்கு மழை வந்திருக்கா அப்படிங்கிறது. நம்ம வீட்டுக்குள்ளேயே வேறு இருக்கோம் இல்லையா, பெருசாக தெரியலை. ஆனால் சார்ஜா மற்ற மற்ற இடங்கள்லாம் வந்துட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்திருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அல்லாஹ் பாதுகாத்தான். பட் அல்ஹம்துலில்லா மறுநாளே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே வெயில் அடிச்சிருச்சு. சரியான வெயில் அடித்து நேற்று மழை பேஞ்சிச்சா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு தான் எங்கள் ஏரியா இருந்தது. பட் மற்ற மற்ற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காய பக்கோடா இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு போண்டா மாதிரி நம்ம உருட்டி போட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்பியாகவும் இருக்காது. ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு வடை பக்கோடாலாம் போடுவேன் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் போடுவேன். அவங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும் நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி போடும்போது எண்ணெயும் நிறையா உறிஞ்சிக்காது, ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ அதான் பண்ணியிருந்தேன். எல்லாருக்கும் சேர்த்து அதுதான் பண்ணணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணி பண்ணியிருந்தேன். பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா நகட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வீட்டில் வந்து சிக்கன் நகட்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி இருந்தது. சரி கேட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் யூஏஇயில் coming twenty two twenty three வந்துட்டு ஹெவி ரெயின் இருக்குன்ற மாதிரி அலர்ட் வந்திருக்கு. எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிப்பாக துவா செஞ்சுக்கோங்க. நம்மளால் துவா மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்கு மேலே இறைவன் என்ன நாடி இருக்கானோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும். பட் வரக்கூடிய மழை பாதிப்பு இல்லாமல் பயனுள்ள மழையாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக துவா செஞ்சுக்கோங்க. ஸோ மழையில் வந்துட்டு நல்லா சூடாக டீ போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது ஒரு மாதிரி. ஸோ பிள்ளைங்களுக்குள்ள நகட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து வந்து இந்த பக்கோடா மிக்ஸுமே வந்துட்டு கொஞ்சம் இருந்தது, நான் வந்துட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அடுத்து டின்னர் வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இது சாப்பிடும்போதே ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எல்லாம் பொரித்து ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கே ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் டின்னர் வந்து சாப்பிட முடியாது இல்லையா, அதையே சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக பொரிச்சிட்டேன். எங்கள் விண்டோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி பனிமூட்டமாக தெரியுது இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு நல்ல மழை. சோஃபாலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நகட்டி தான் போட்டிருந்தேன். ஒரு வேளை தண்ணி கிண்ணி வந்து சோஃபாலாம் தண்ணி ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. எத்தனை சோஃபா கிடந்தாலும் சுரஃபாமா பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பில்லோ பிளாங்கெட் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவள் ஒரு சோஃபா ரெடி பண்ணி உட்காந்துட்டு இருந்தா. அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட அடிக்கடி கேட்குறது, யூஸ் பண்ண ஆயில் வந்துட்டு நீங்கள் ரீயூஸ் பண்ணுவீங்களா, அதை என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. நான் இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரை பண்ணுறது, அப்பளம் பொரிக்கிறது, இந்த மாதிரி ஆயிலை வந்து திரும்ப இன்னொரு தடவைக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதே யூஸ்க்கு, அதாவது பக்கோடா இல்லை அப்பளம் பொரிக்கிறது அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் மூணாவது தடவைக்கு யூஸ் பண்ண மாட்டேன், ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம ஏதாவது பொரிச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு அதில் உள்ள அந்த சின்ன சின்ன துகள்லாம் கிடக்கும்ல, அதை ஈஸியாக எப்படி நான் ஃபில்டர் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த பவுலில் தான் நான் ஃபில்டர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி அதில் ஒரு Black கலர் டாட் இருக்குது, அது வந்து போகாது, அதான் உங்களுக்கு முன்னாடி நான் காட்டிக்கிறேன். பெரிய ஒரு சல்லடை அரிப்பு இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன டிஷ்யூ வந்துட்டு போட்டுட்டு இதில் வந்து நம்ம ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன துகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துடுது. இது வந்துட்டு என்னுடைய டிப்ஸ் கிடையாது, நிஜமாக நான் வந்து Instagramல வந்து பார்த்தேன். சரி வீடியோவில் நம்ம சொன்னோம் அப்படின்னா தெரியாத ஒரு சிலர் வந்து தெரிஞ்சுப்பீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நான் காட்டினேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு இந்த டிப்ஸ் ரமலான் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுக்காக தான். பட் என்னென்னா கொஞ்சம் நல்லா ஃபில்டர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக உள்ள எண்ணெய் வந்துட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். ஆல்ரெடி யூஸ் பண்ண எண்ணெய் மாதிரியே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்டர் ஆயிடுது. என்ன தான் நம்ம டீ போடுற அரிப்புலலாம் அரைச்சாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த பவுலில் வந்து Black கலர் டாட் இருக்குன்ட்டு, அது மட்டும் தான் அதில் இருக்குது பாருங்கள். மற்றபடி ஆயில் வந்து கிளியராக தான் இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு தடவை நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஒரு பக்கம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். அன்றைக்குமே ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் தான் இருந்தது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேவும் வந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி மெயில் வந்துருச்சு. ஏன்னா தண்ணிலாம் சில பக்கம் நிறையா கெட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் ஆஃபீஸ் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்துட்டு எவ்வளோ சொன்னேன் லீவ் போடலாம், ஏன்னா எல்லா பக்கமும் தண்ணியாக இருக்குது, மெட்ரோவுமே போக தான் தெரிலன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு கேட்கல, இல்லை நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் டேக்கு வந்துட்டு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பூண்டு குழம்பு வந்து வைக்கலாம், மழைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஹஸ்பண்டை லீவ் போட வைக்கிறதுக்கு தான் ரொம்ப பெரிய குறியாக இருந்தேன். ஏன்னா எனக்கு வேறு ஜீரக சம்பா பிரியாணி, மட்டன் பிரியாணி சாப்பிடணுன்னு வேறு கிரேவிங்ஸாக இருந்தது. அதாவது ஒரு காம்போ மாதிரி ஸ்வீட்டு, ரைத்தா, கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் பிரியாணி எல்லாமே சாப்பிடணுன்னு மாதிரி ஒரு ஆசை. மழை டைமில் நல்லாயிருக்கும் இல்லையா, நெக்ஸ்ட் டே லீவ் போடுங்க நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கேட்கல, இல்லை இல்லை நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அப்போது பூண்டு குழம்பு வந்து நம்ம முன்னாடி நாளே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த பக்கோடா பொரிச்ச பாத்திரம் இருந்தது இல்லையா, எண்ணெய் வடித்தது போக அதிலே வந்துட்டு நான் வதக்கிக்கிட்டேன். ஸோ இது வந்து மீன் குழம்பு ஆல்ரெடி ஒரு தடவை நான் காட்டியிருப்பேன், சேம் அதே டைப் தான். பட் பூண்டு குழம்பு அதில் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு வந்துட்டு சேர்த்துட்டு அதில் வறுத்துக்கிறேன். கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கட்டை விரல் சைஸ் அளவுக்கு நம்ம இஞ்சி வந்துட்டு சேர்க்கணும். ஸோ அதை வந்து தோல் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி வேணாம் அப்படின்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் சேர்த்தோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளி வந்துட்டு சேர்த்துக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் அன்னைக்குன்னு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு வீட்டில் ரொம்ப கம்மியாக ஒரு ரெண்டு மூணு இலை போல் தான் இருந்தது. வாங்க விடுறதுக்கு முடியலை, மழை பெஞ்சிட்டு இருந்தது அப்படின்றனால சரி இல்லாமலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது எல்லாமே சேர்த்து வதக்கிட்டேன். கொஞ்சமாக மல்லி இலை இருந்தது, ஸோ அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலான்னு சொல்லிட்டு அதுதான் சேர்த்துருந்தேன். பட் நீங்கள் கண்டிப்பாக மல்லி இலைக்கு பதிலாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அதோட ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சு அரைச்சி தான் நம்ம பூண்டு குழம்பு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நல்லா ஆறி வரணும் இல்லையா, அதுக்கடையில் வெசல்ஸ்லாம் வந்துட்டு சிங்கில் கடந்தது. சரி அதை வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கையோட அதையுமே வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ நான் கரெக்டாக அதை வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்கும் இது ஆறி வர்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் கரெக்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சுட்டேன். அது சூடாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா. ஸோ அதை வச்சுட்டு நான் வதக்கி வச்சுருந்ததை வந்து மிக்சி ஜாரில் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சேம் நம்ம மீன் குழம்பு பண்ணுறதுக்கும் இதே மாதிரி வதக்கி அரைச்சி பண்ணோம் அப்படின்னா நல்லா திக் அண்ட் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
ஆல்ரெடி ரெசிபியுமே நான் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இந்த வதக்கி வச்சுருந்தது எல்லாமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம் இல்லையா? இது கூடவே ஒரு சில மசாலா ஐட்டம்ஸ் வந்து நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நார்மல் சில்லி பவுடர்னால் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்ல காரமாக இருக்கும். கூடவே மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடணும். தண்ணி சேர்க்க தேவையில்லை, தக்காளி வெங்காயத்தில் வந்து தண்ணி இருக்கும். இது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா அம்மியில் அரைச்ச மசாலா மாதிரி இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது டேஸ்ட்டு செம்மையாக வரும். ஓகே, இப்போ மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள், உடம்புக்கு வந்துட்டு அவ்வளோ நல்லது. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது வெள்ளைப்பூடு அளவுக்கு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது பூண்டு குழம்பு இல்லையா, வெள்ளைப்பூடு அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வந்துட்டு சூப்பராக வரும். ஜஸ்ட் வெள்ளைப்பூடு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதை லைட்டாக வதங்கி வந்தது நமக்கு தெரியும் இல்லையா, அந்த டைமில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் போல் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் பதிலாக பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நினைப்பீங்க. உங்ககிட்ட இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். பட் டேஸ்ட் வந்துட்டு இது சேர்க்கும் போது நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஓகே, இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா நிறையா இருந்தது. ஸோ இதை மட்டும் லைட்டாக ஒரு தடவை வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி வந்துட்டு சேர்ப்போம். ஸோ ஒரு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த மிக்ஸி ஜார்லேயே நான் சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நான் நல்லா கரைச்சிட்டு அந்த ஜாரில் தான் சேர்த்துருந்தேன். இதை அப்படியே மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா Pulse Mode இல் ரெண்டு தடவை அடித்து எடுத்தேன். ஸோ ஜாரில் உள்ள மசாலா வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட நல்லா கலந்து வந்துடும். ஸோ இப்போ இந்த மசாலாவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு அந்த புளி தண்ணி வந்து சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கூட தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காகும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்பவும் தண்ணி ஆக்கிராதீங்க, ஏன்னா இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருந்ததுனா தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் மூடி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இங்கே ஜாக்ரி பவுடராகவே கிடைக்கும். ஸோ உங்ககிட்ட முழு வெல்லம் இருந்ததுன்னா லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து எதுக்குன்னா அந்த டேஸ்ட் வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும். இந்த குழம்புல லைட்டாக புளிப்பு கசப்பு எல்லாமே இருக்கும். கசப்பு எதுக்குன்னா நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறோம் அப்படின்றனால லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும், புளி சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டுமே சூப்பராக கொடுக்கும். ஸோ லைட்டாக தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் ரெண்டு மூணு கருவேப்பிலை மட்டும் என்கிட்ட இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு கிள்ளிட்டு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வரும். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா போய் படுத்தாச்சு, மார்னிங் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ காலையில் முழிச்சு கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி பெருசாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியாவே இல்லை. ஸோ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் நான் வந்து இந்த வேலை பார்த்துட்ருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. சரி ஈஸியாக என்ன பண்ணுறது, உப்புமா தான். ஸோ நான் உப்புமா தான் பண்ணிகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு உப்புமா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பிடிக்கும். பட் நான் வந்து நெ ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் தான் தாளிப்பேன். ஸோ டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். காலையிலையுமே நான் எவ்வளவோ சொன்னேன், வேணாமே போக வேணாமே அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ வந்து மழையெல்லாம் இல்லை தான். ஏன்னா மொதல் நாள் மட்டும்தான் நல்லா மழை பெஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டேலாம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து விடுறதுக்கு வந்து மனசே இல்லை. ஏன்னா தண்ணிலாம் கட்டி கிடக்கும், நேற்று மாதிரி கஷ்டப்பட்டுறக்கூடாது ரிட்டன் வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் எவ்வளவோ சொன்னேன். இல்லை இல்லை நான் போயே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சரி எவ்வளோ சொல்லி கேட்கல. சரின்னு சொல்லிவிட்டு நானுமே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் அவங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் இருந்தது இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நட்ஸ் மால்ட் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மால்ட் பற்றி பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் வீடியோவில். ஆனாலும் நான் சில வீடியோவில் இதை காட்டும் போது கேட்குறீங்க எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. இந்தியாவில் வாங்கினது தான். ஸோ ஸ்க்ரீனில் வந்துட்டு நான் நம்பர் கொடுக்குறேன், நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்எஸ் ஆர்கானிக்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக தான் நான் வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப ஆர்கானிக்காக பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதை போட்டு பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். அதுக்கடையில் இங்கே ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்புமாக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இல்லை. ஸோ அதனால் இது இருக்குது இல்லையா வெங்காயத்தாள், அது வந்துட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருந்தேன், கொஞ்சம் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால. ஸோ தண்ணி வந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ரவை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்புமா நான் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உதிரி உதிரியாக தான் வரும். அது ஒரு மாதிரியே கிளி கிளுன்னு களி மாதிரிலாம் இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தண்ணிலாம் உறிஞ்சிரும்ல, அதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கிளறும்போது நல்லா அந்த ரவை எல்லாமே வெந்து உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். அண்ட் அதை சட்டியோடையே நம்ம வைக்கக்கூடாது. நம்ம வந்து உப்புமா ரெடி பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்துலேயே நம்ம வைக்கிறனால தான் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆறி போய் கட்டி கட்டியாக ஆயிடுது. சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். உப்புமா ரெடி பண்ணி எடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு பால் காய்ச்சின பாத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டீக்காக பால் வந்துட்டு வச்சுருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஹாட் பாக்ஸ்க்கு வந்து மாற்றிடுவேன். ஸோ அப்படி மாற்றி வைக்கிறனால சூடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அதில் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் உப்புமாவுமே வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாகவே இருக்கும். அது ஆறுனதுக்கு அப்புறமே கூட உதிரி உதிரியாக தான் இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் வந்து நான் மஞ்சள் தூள் சேர்த்து வந்து பண்ணுவேன். காயல்பட்டினம் சைடு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துப்பாங்க. பட் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அது ஒயிட்டாக இருந்தால் தான் பிடிக்குது. ஸோ அதனால் நான் வந்து மஞ்சள் தூள் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. ஸோ ஹாட் பாக்ஸில் மாற்றி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன், லேட்டாக வந்துட்டு பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் நான் டீ போடுற டைம்லாம் டீ போடுறத ஏதாவது வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து டிகாஷன் வந்துட்டு ரொம்ப கம்மியாக போடுறீங்க, வெள்ளையாக இருக்குது, டீ மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. அது ரொம்ப கரெக்டு தான். ஏன்னா காயல் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா டீயில் வந்துட்டு டிகாஷன் இறங்கவே விட மாட்டாங்க, வெள்ளை வெள்ளின்னு தான் குடிப்பாங்க. நானே கல்யாணம் முடிஞ்சு போன டைம்லலாம் சில பேர் நமக்கு டீ போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த டைம்லலாம் நான் நிறைய டைம் ஹார்லிக்ஸ்ன்னு நினச்சி ஏமாந்துருக்கேன். அப்புறம் தான் வந்துட்டு அதில் இஞ்சி டேஸ்ட்டு, ஏலக்காய் டேஸ்ட்லாம் இருந்ததுக்கப்புறம் ஓ இது பேர் தேயிலையோ அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஹஸ்பண்டுமே வந்துட்டு அங்கேயே சாப்பிட்டு அந்த மாதிரி சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான் இல்லையா. ஸோ அதனாலேயே வந்து டிகாஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் போடுவேன். பட் இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எனக்கு சரியாக இறங்க மாட்டேங்குது. டீனாலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடித்தா தான் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய தாட்டு. ஸோ நான் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தேயிலைத்தூள் வந்து இறங்குறதுக்கு டைம் கொடுப்பேன். பட் காயல்பட்டினத்தில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக குடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் மேபி என்னோடய டீ வந்து அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கலாம். அண்ட் இந்த பூண்டு குழம்பு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலையிலே ஒரு தடவை வந்து சூடு பண்ணேன். அதுக்கப்புறம் மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா திக்காக எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருந்தது. அண்ட் மழை டைமில் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். அண்ட் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மால்ட் போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ அதையுமே வந்துட்டு ஆற்றி கொடுத்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி பாக்ஸில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருந்தேன். மெயினாக ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்புமா பண்ணோன்னா கண்டிப்பாக தேங்காய் சட்னி இருக்கணும், அப்போ தான் பிடிக்கும். பட் அன்றைக்கின்னு வீட்டில் தேங்காய் இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது வீட்டில் வந்து இந்த மோமோஸ் சட்னி வந்துட்டு நான் ரெடி பண்ணி கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருந்தேன். சரி இதை வச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சமாக வச்சு விட்டுருந்தேன். பட் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மோமோஸ் சட்னி வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்குமா, இது கூட உப்புமா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருந்தது. அண்ட் கூடவே ஒரே ஒரு ஊறுகாவும் வச்சு விட்டுருந்தேன், ஏன்னா சட்னி பிடிக்கல அப்படின்னா அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு பாக்ஸில் வந்துட்டு ரைஸு குழம்பு எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அண்ட் இதுக்கு சைடிஷாக வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வேறு எதுவுமே சூட் ஆகாது, வடகம் அப்பளம் இதுதான் வந்துட்டு நல்லாயிருக்கும். அண்ட் அவிச்ச முட்டை வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வீட்டில் முட்டையும் இல்லை, ஏன்னா எதுவுமே வாங்குறதுக்கு போக முடியல. ஸோ அப்பளத்தை மட்டும் பொரித்து வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஹஸ்பண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணிலாம் வந்துட்டு எதுவுமே பெருசாக கட்டலை, நல்லாவே காஞ்சி போய் தான் இருந்தது. வெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூரியனுமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா சுல்லுனே வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அண்ட் ரோடையுமே காட்டுறேன் பாருங்களேன். மெயின் ரோடுமே பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணிலாம் இல்லை, லைட்டாக தண்ணி தெரிகிற மாதிரி இருக்குதா உங்களுக்கு? அந்த பக்கம் கார் நிற்கிது இல்லையா அந்த பக்கம், அதுவுமே பார்த்திங்கன்னா அடித்த வெயிலில் வந்துட்டு காஞ்சிருச்சு. அண்ட் நிறைய நிறைய பேருக்கு நான் thanks சொல்லணும். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸு நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி அவ்வளோ பேர் நீங்கள் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க சேஃபாக இருக்கீங்களான்லாம் கேட்டீங்க. நான் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணி ஓஞ்சிட்டேன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என் முகமே தெரியாத அத்தனை பேர் என் மேலே கேர் எடுத்து நீங்கள் மெசேஜ் பண்ணதும், என்னை நல்லா தெரிஞ்ச ஒரு சிலர் எங்கள் மேலே கேரே இல்லாமல் ஒரு வார்த்தை கூட கேட்காதது எல்லாமே மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகி தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ என்னோட இந்த Chopper வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இது நான் எப்போல்லாம் வீடியோவில் காட்டுறேனோ அப்போல்லாம் எனக்கு ஒரு நாலு கமெண்ட் வந்துடும், இதில் வந்து சப்பாத்தி மாவு பிசைய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே வந்துட்டு ஒரு சந்தேகம், ஏன் இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, நல்லா வந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்லலாம், நல்லா வரலைன்னா இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பிளேடு வந்து இருக்குது இல்லையா, அதில் வந்து மேலே இருக்கிற பிளேடு வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி பெரிய பிளேடு இருக்குது இல்லையா, அதை மட்டும் பார்த்திங்கன்னா நான் உள்ளே வந்துட்டு வச்சுருந்தேன். மேலே உள்ள பிளேடு வந்து பார்த்திங்கன்னா வைக்கல. அண்ட் இது வந்து நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்றனால ஜஸ்ட் ஒரு கப் மாவு தான் சேர்த்தேன், எப்படி வரும்னு தெரியலைன்றனால. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். அண்ட் கொஞ்சமாக ஆயில் வந்துட்டு சேர்த்துட்டேன், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருப்பேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினில் வந்து மாட்டிட்டு மூடியும் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்டுக்கு வந்துட்டு சும்மாவே ஓட விட்டேன். தண்ணி வந்துட்டு ஊற்றலை, சும்மா வந்துட்டு அந்த உப்பு எண்ணெய்லாம் மிக்ஸ் ஆகணும் இல்லையா, அதுக்காக. அண்ட் அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ்ஷர் வந்துட்டு கொடுத்துருக்காங்கல்ல Black கலரில், அதை வந்துட்டு எடுத்துகிட்டு அது வழியாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினேன். ரன்னிங்கில் தான் இருந்தது மிஷின் வந்துட்டு ரன்னிங்கில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றுனேன். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. ஒரு ஆர்வ கோளாறுல நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன். ஃபஸ்ட் டைம் இல்லையா, ஸோ அதனால் எனக்கு சரியாக தண்ணியோட அளவு வந்து தெரியலை. ஸோ அந்த இதில் இருந்து பார்த்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தது. ஸோ கையில் வந்து லைட்டாக மாவு தொட்டுட்டு தான் வந்துட்டு நான் எடுத்தேன், பிசு பிசுன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மாவு மட்டும் மேலே தூவி விட்டுட்டு லைட்டாக ஒரு ரெண்டு தடவை வந்து பிணைஞ்சு விட்டேன். ஸோ ரொம்ப சூப்பர் அண்ட் சாஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகி வந்துருச்சு. இது கரெக்டாக தண்ணி வந்துட்டு நம்ம கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வரும். நல்லாவே வந்திருந்தது. நான் ரெடி பண்ணதுலேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு சப்பாத்தி பண்ணலாம். ஸோ இன்னும் ஒரு கப் மாவு கூட நம்ம சேர்த்து பண்ணலாம். பட் கீழே உள்ள பிளேட் மட்டும் போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வருது. ஸோ பல நாள் டவுட் வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து அஞ்சு கிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் வந்துட்டு ரிட்டன் வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தா மெட்ரோ வந்துட்டு எதுவுமே போகலை, டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை, பஸ் இல்லை, டாக்ஸி இல்லை அப்படிங்கிற மாதிரி. மொதல் நாள் மெட்ரோ வந்து பார்த்திங்கன்னா ரெட் லைன் மட்டும்தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ரெட் லைன் க்ரீன் லைன் எல்லாமே வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுட்டனால ஹஸ்பண்டால் போக முடியல. இது நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சும்மாவாக விடுவோம், இதுக்கு தான் பொண்டாட்டி சொல்லி கேட்கணும், கேட்காம நடந்தால் இப்படி தான் வரும் வைக்கும் வாங்கணும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேசுவோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் பேசிட்டு சாப்பாடு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ரிட்டன் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நம்ம சொல்கிறோம் போகாதீங்க, ஒரு நாள் லீவு போட்டால் என்ன அப்படின்னு, பட் அவங்களோட சுச்சுவேஷன் அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நாள் லீவு போட்டால் நம்மளோட சேலரி கட் ஆயிருமே அப்படின்னு நினச்சி குடும்பத்துக்காக ஓடுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. பட் துபாய்ல மழை பெஞ்சா கூட அது நகையும் பணமுமா தான் பெய்யும் அப்படிங்கிற மாதிரியும் சிலர் நினைக்க தான் செய்கிறாங்க இல்லையா. சரி, அவங்கவுங்களோட நினப்பு அவங்கவுங்களுக்கு.
அண்ட் அவங்கவுங்களோட கஷ்ட நஷ்டம் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இனிமேல் குழம்பு சோறு எல்லாத்தையும் ரெண்டாவது ரிட்டன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வேற புலம்பிட்டே இருந்தேன். இன்றைக்கி எனக்கு பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. நான் எவ்வளவோ சொல்லி கேட்கல, உங்களால் தான் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படி இப்படின்ட்டுலாம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உனக்கு பிரியாணி தானே வேணும், உனக்கு நான் கடையில் வாங்கி தரேன் அப்படின்ட்டு. நம்ம சும்மா விடுவோமா, கொஞ்சம் சீன் போடுவோம்ல, அதெல்லாம் முடியாது, எனக்கு என் கையால் செஞ்சு சாப்பிட்டா தான் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் சீன் போட்டுட்டு அதே பூண்டு குழம்பு சூடு பண்ணி வேறு வழி இல்லாமல் எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோம். அண்ட் அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து வீட்டில் இருக்காங்க இல்லையா, வீட்டில் ஸ்நாக்ஸுமே பெருசாக ஒன்றும் இல்லை. நோம்புக்கு அப்புறம் ஸ்நாக்ஸே ஒன்றும் பண்ணி போடல இன்னும். ஸோ குலோப் ஜாமுன் மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்தது. சரி அதையாவது ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பெனஞ்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு சுரஃபாமா வந்து பார்த்திங்கன்னா நான் உருட்டி தரேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன் நானே பண்ணிக்கிறேம்மா, அது நல்லா டைட்டாக உருட்டினா தான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. நான் தான் உருட்டுவேன்னு ஒரு ஆட்டம். சரி உருட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டேன். அதுக்குள்ளே என் மகன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே சர்ப்ரைஸாக பொரிச்சு வச்சிருவோன்னு சொல்லிட்டு என் மகன் வந்து பொரிச்சிருக்கான். நல்ல வேளை அவன் ஒன்று ஒன்றா பொரிச்சிருக்கான். அவன் பொரிச்ச லட்சணத்தை பாருங்கள். நல்லா ஃப்ளேமை வந்து ஜாஸ்தியாக வச்சு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு ஒன்று ஒன்றா போட்டிருக்கான். அது நல்லா கண்ணங்கரின்னு ஆயிடுச்சு. இது போக இன்னொன்று வேறு சார் ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா கருப்பாக இருக்குது, உள்ளே வந்துட்டு வேகாமல் அப்படியே பச்சையாக இருந்தது. ஏன்டா யாருமே நான் சொல்கிற சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கொஞ்சம் புலம்பிட்டு அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் வந்துட்டு சுட்டேன். ஸோ பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா டைட்டாகவே உருட்டலை, அதனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடித்து வெடித்து தான் வந்துச்சு. போக நான் வந்து மீதி இருந்தது வந்து திரும்ப நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டைட்டாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் சுட்டேன். பட் ஓரளவுக்கு தான் ஒழுங்காக வந்தது. சரி ஓகே, இதை எப்படியாவது சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு. அண்ட் இந்த விலாகுமே இதோட முடியுது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டுட்டு போயிருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சீக்கிரமே இன்னொரு vlog போடுறேன். ஆல்ரெடி ஒரு iftar vlogமே பெண்டிங்கில் இருக்குது. இன்ஷால்லா அதையுமே நான் சீக்கிரமாக கொடுக்குறேன். ஓகே, thanks for வாட்சிங்.